ஃப்ரெண்ட் வணக்கம். ஆறாவது தமிழ் மூன்றாவது பருவம் பெயர் சொல் அப்படிங்கிற இலக்கண பாடத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இடுகுறி பெயர் காரண பெயர் அப்படின்னா என்ன? இப்போ இடுகுறி பெயர் நம்ம முன்னோர், நம்ம தாத்தா பாட்டி இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க சில பொருளுக்கு காரணம் கருதாமல் பெயரிட்டு வழங்கினர். ஓகேவா? ஸோ அப்படி வழங்குறதுக்கு பேர் தான் இடுகுறி பெயர். இப்போ மண், மண் எதுக்கு அதை கூப்பிட்டாங்கன்னு தெரியல அவங்களுக்கு. அப்புறம் மரம், காற்று. ஓகேவா? இடுகுறி பொது பெயரில், அதாவது இடுகுறி பெயரில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று பொது பெயர், இடுகுறியும் பொது பெயர், இன்னொன்று இடுகுறி சிறப்பு பெயர். பொது பெயர் அப்படின்னா ஒரு காமனான பெயர். இப்போது நிறைய பிள்ளைங்க இருப்பாங்க, ஓகேவா? ஆனால் காமனாக சில்ட்ரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, குழந்தைகள் அப்படின்னு. இப்போ அதான், இப்போ ஒரு மரம், ஒரு காடு இருக்குது, நிறைய மரம் இருக்குது, ஆனால் அது மொத்தமாக ஒரே பேரில் காடுன்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. ஸோ அதான், ஓகேவா? காமனாக சொல்கிறது அதான் இடுகுறி பொது பெயர். செகண்டு இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னா ஒரு பொருளுக்கு சிறப்பாக பெயர் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு ஒரு பட்ட பெயர் வச்சுருப்பாங்க. ஸோ அது அவனுக்கு மட்டும் தான் பொருந்தும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி தான் ஒரு சில பேர் வந்து ஒரு பொருளுக்கு மட்டும் தான் இதாகும். ஸோ அதான் இடுகுறி சிறப்பு பெயர். எடுத்துக்காட்டு மாமரம், மாங்காய், அதான். ஓகேவா? அப்புறம் காரண பெயர். காரண பெயர்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட் என்ன, காரணத்தோட சில பொருளுக்கு பேர் வச்சு கூப்பிட்டுருப்பாங்க. அதான் அதுக்கு எக்ஸாம்பிள் அதில் கொடுத்துருக்காங்க பாருங்க. நாற்காலி, நாற்காலி ஏன் கூப்பிட்டாங்க தெரியும் உங்களுக்கு? அதில் நாலு கால் இருக்குது, அதனால நாற்காலின்னு சொன்னாங்க. அவ்வளோதான். கரும்பலகை, அதுக்கு போர்டு வந்து கருப்பாக இருக்கும். ஸோ அதனால் கரும்பலகைன்னு சொன்னாங்க. ஓகேவா? காரண பெயரும் அதே மாதிரி தான். காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர் அப்படின்னு ரெண்டு வகைப்படும். அதே தான் பொது பெயர் வந்து காரணமாக வச்சுருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதான் காரண பொது பெயர். இப்போ பறவை அப்படிங்கிறது என்ன, பறந்ததுனால வந்து காரணத்தோடு வச்சாங்க. இப்போ பறக்கிறனால அது பேர் பறவை அப்படின்னு வச்சாங்க. ஓகேவா? பொதுவாக வச்சாங்க. நிறைய பறவை பிறந்தாலும் பறக்கிற சில எல்லா பறவையும் சேர்த்து பறவைன்னு நம்ம சொல்லுவோம் பறக்கிறது. ஓகேவா? அப்புறம் காரண சிறப்பு பெயர். பறவையிலே சில பறவை வந்து சிறப்பாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. இந்த நான் சொன்ன முடியாது, அதே தான் மரங்கொத்தி. இது வந்து மரத்தை கொத்தும், அதனால் இது வந்து மரங்கொத்தி. இது காரணம் சிறப்பு பெயர். அது பண்ணுற விஷயத்தை வச்சு காரணத்தோட சிறப்பான பேரை சொல்கிறாங்க. ஓகேவா? Okay friends, thank you.